வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 17 ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே தொடங்கியது வட உள் மாவட்டங்களிலே மழை. தற்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்டம் கிழக்கு பகுதி, கர்நாடக எல்லையோர பகுதி, கிருஷ்ணகிரி மாவட்டம் அதாவது வடகிழக்கு பகுதி, திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை, ஆம்பூர், குடியாத்தம், வேலூர் மாவட்ட பகுதிகள், மேலும் திருவண்ணாமலை மாவட்டத்தோட போலூர், திருவண்ணாமலை சுற்றுவட்டார பகுதி இதெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆரணி, திருவண்ணாமலை மாவட்டம் இதெல்லாம் கனமழை பொழிவு பொழிவதற்கான சாதக சூழல் தெரிகிறது. அதிகமாக பெஞ்சா 5 சென்டிமீட்டர் தான், அதுக்கு மேலே இல்லை. இது நாம் எதிர்பார்த்த ஒன்று தான். 5 சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம எதிர்பார்த்தோம் வட உள் மாவட்ட வட கடலோர பகுதிகளில். வேலூர், ஆற்காடு, ஆரணி, மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கூட தற்பொழுது மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூர், செஞ்சி மற்றும் வந்தவாசி பகுதி, காஞ்சிபுரம் மாவட்டத்தோட காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகள், உத்திரமேரூர் போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக கிழக்கு நோக்கி நகர்ந்து சென்னை உள்ளிட்ட வடகடலோரம் பகுதிகளுக்கும் இன்று இரவு கனமழை பொழிவை கொடுக்கும். நேற்று நள்ளிரவுல கொடுத்தது போல, அதாவது திருவள்ளூர் மற்றும் வட சென்னை பகுதிக்கு உறுதியாக திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் சென்னையின் வடக்கு பகுதி மற்றும் ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பகுதிகள் இன்றைக்கு கொஞ்சம் சென்னை மாநகரத்திற்கே கொடுக்க வாய்ப்பு இருக்கு, செங்கல்பட்டுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இன்றைய மழைப்பொழிவு. இது நாம் எதிர்பார்த்த ஒன்று தான். இது இல்லாமல் நம்ம தெற்கே எதிர்பார்த்தோம் பார்த்தீங்களா, ஒரு மழை மலை மறைக்கும் பகுதியோட கிழக்கு பகுதின்னு சொன்னமே, கொடைக்கானல் மலைக்கு கிழக்கே, அங்கேயும் மழை தான். தற்பொழுது பார்த்தீங்கன்னா எங்கே மழைப்பொழிவு தொடங்கி இருக்குன்னா துவரங்குறிச்சி, திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சிக்கும் அதாவது திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சிக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கும் இடையே ஆர் பாலக்குறிச்சி என்ற பகுதியில் மழை. நம்ம எதிர்பார்த்த மத்தியில் ஓரிரு இடங்கள்ல அந்த இடம் அது. இந்த மழைப்பொழிவு இன்னும் கொஞ்சம் தீவிரமடைஞ்சு கிழக்கு நோக்கி நகரலாம் நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். எங்கெல்லாம் போக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதிக்கு அந்த மழைப்பொழிவு செல்லலாம், உருவாகலாம். இங்கே தெற்கே கூட பெருசாக இருக்காது. வரக்கூடிய மணி நேரங்கள் மழைப்பொழிவுன்னா வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு தான். சேலம் மாவட்டத்தோட ஆத்தூர் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு உறுதியாக தெரியுது, கல்வராயன் மலைப்பகுதியிலையும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தோட எடப்பாடி மற்றும் தாரமங்கலத்திற்கு இடையேயும் மழை வாய்ப்பு தெரிகிறது. எடப்பாடி தாரமங்கலம் இடைப்பட்ட பகுதி சேலம் மாவட்டம். இதெல்லாம் கூட பெரிதாக மழை கொடுக்காது, தூறல் சாரல் லேசாக பெய்திரும். ஆனால் இன்றைய மழைப்பொழிவு கனமழை பொழிவாக திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் நள்ளிரவிலே வட சென்னை, சென்னைக்கு வாய்ப்புண்டு, வட சென்னை மற்றும் திருவள்ளூருக்கு கனமழை காத்திருக்கிறது. அடுத்தபடியாக வங்கக்கடலிலே உருவாகி இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிவிட்டது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி சற்று வடக்கு நோக்கி நகர்ந்து ஒடிசா கடலோரத்தில் தீவிர தாழ்வு பகுதியாகி உடனடியாக காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை தீவிர தாழ்வு பகுதி 19ஆம் தேதி மண்டலமாகி நாளைய மறுநாள் செவ்வாய்க்கிழமை அது ஒடிசா கடலோரத்தை கடக்க இருக்கிறது. இந்த தாழ்வு பகுதி வடக்கு நோக்கி நகரப்போகிற காரணத்தினாலே கொஞ்சம் மழையின் தீவிரம் குறையும். எங்க கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும். இன்றைக்கு கொஞ்சம் கேரளாவில் மழை இருக்கும். நேற்றைக்கே 8 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது வால்பாறையில். இன்றைக்கு ஒரு 5 சென்டிமீட்டர் நம்ம காலை அறிக்கையில் எதிர்பார்த்திருக்கிறோம். அந்த எதிர்பார்ப்பின்படி இன்றைக்கு மதியம் முக்கோணம் வரைக்கும் உடுமலைப்பேட்டைக்கு மேற்கே இருக்கக்கூடிய முக்கோணம், ஆர்வேலூர், சமத்தூர் எல்லாம் மழை பொழிவு கொடுத்திருக்கிறது இன்றைக்கு லேசாக. இந்த மழைப்பொழிவு நேற்றை விட இன்றைக்கு பாதியாக குறைந்திருக்கும். நாளை இன்றைய மழையில் பாதியாக குறைந்துவிடும். தமிழ்நாட்டிலே இந்த வட உள் மாவட்ட பகுதிகளில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை, அதாவது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருக்கோவிலூர், செஞ்சி சுற்றுவட்டாரம் தொடங்கி ஆந்திர மாநிலம் எல்லையோரம் வரைக்கும், ஆந்திராவில் அதிக மழை, தெலுங்கானாவில் கொட்டுகிறது மழை, மாத கணக்கில் மழை தான். இன்னும் ஒரு 20 நாளுக்கு அங்கே சூரியனை பார்க்க முடியாத அளவிற்கு மேகமூட்ட வானிலையும் மழை வானிலையும் தொடர இருக்கிறது. அந்த நிலையில தமிழ்நாட்டில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை நாளை வட உள் மாவட்ட பகுதிகளில் தீவிரம் குறைந்துவிடும். இருந்தாலும் லேசாக இருக்கும். 19ஆம் தேதி 20ஆம் தேதியெல்லாம் இன்னும் குறைந்த பரப்பிலே மழை இருக்கும். அதாவது கேரள எல்லையோரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் நேற்றைக்கு 8, இன்றைக்கு 5 பெய்யும். நாளை 3ஆக குறைந்துவிடும். பிறகு 2ஆக குறைந்து 2 சென்டிமீட்டர் 1 சென்டிமீட்டர் அளவிலே வரக்கூடிய 22ஆம் தேதி வரை இருக்கும். தமிழ்நாட்டிலும் பெரிதாக 22ஆம் தேதி வரையும் மழை இருக்காது. ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோரத்தில் மட்டும் குறைவான பரப்பில் ஆங்காங்கே மழை இருக்கும். இன்றைக்கு தான் கொஞ்சம் கூடுதல் பரப்பு, நாளை குறைந்துவிடும். இந்த நிகழ்வு விலகி வடக்கு நோக்கி போகிற காரணத்தினாலே வடக்கு நோக்கி போய் அப்படியே மேற்கு நோக்கி நகரப்பகுதி இருந்தாலும் ஆந்திர பிரதேசத்து வழியாக கடந்தால் கூடுதல் வாய்ப்பு, ஒடிசா வழியாக கடக்கிற காரணத்தினால கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. இதை நாம் அறிவித்திருந்தோம் ஏற்கனவே. 22ஆம் தேதி வரைக்கும் இப்படி நிகழ்வு. 23ஆம் தேதி இன்னொரு நிகழ்வு வருது. அது வந்து மேற்கு வங்கம் வழியாக தான் போக போகுது. வடக்கு ஒடிசா மேற்கு வங்கம் வழியாக, அது தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு. ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் வட இந்திய நிலப்பகுதி வழியாக இப்ப போய்கிட்டு இருக்க நிகழ்வு. நேற்று கடந்தது வந்து மகாராஷ்டிரா போய் குஜராத் போகுது. அடுத்த நிகழ்வு குஜராத் மற்றும் ராஜஸ்தான், அதுக்கு அடுத்த நிகழ்வு ராஜஸ்தான், இப்படி இருக்கும். ஆக 3 நிகழ்வுகள் இந்த மாத இறுதியில். இதில் மூன்றாவதாக வரக்கூடிய 22ஆம் தேதியிலிருந்து மாத இறுதி வரக்கூடிய நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு வெப்பசலன மழைப்பொழிவை ஏற்படுத்தும். எப்படின்னா கேரள வழியாக நுழையக்கூடிய காற்று மிக குறைந்துவிடும். இதனால வெயில் கொஞ்சம் அதிகரிக்கும். சூரியனின் குத்துக்கதிர் இன்றைக்கு பழவேற்காட்டை தொட்டுவிட்டது. நாளை வட சென்னை, மறுநாள் அதாவது இன்றைக்கு 17 பழவேற்காடு, 18 வட சென்னை, 19 சென்னை, 20ஆம் தேதி காஞ்சிபுரம் மாவட்டத்தோட, அதாவது சென்னைக்கு தெற்குப்புறம் தாம்பரம் தெற்கே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெல்டா வழியாக தென் மாவட்டங்கள் வழியாக குமரி கடலை வரக்கூடிய செப்டம்பர் 3ஆம் தேதி அடையும். இதன் காரணமாக சூரியன் குத்துக்கதிர் இந்த மாத இறுதியில் தமிழ்நாட்டிலே வலுவாக இருக்கும். குத்துக்கதிர் கொஞ்சம் வெப்பத்தை அதிகரிக்கும். பொதுவாக தென்மேற்கு பருவக்காற்று இருந்தால், குளிர்ந்த காற்று இருக்கும் பொழுது, மழை இருக்கும் பொழுது கேரளாவிலே வெப்பம் தெரியாது. ஆனால் இந்த மாத இறுதியில கொஞ்சம் வெப்பம் தெரியும் அளவிற்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும். அதே நேரத்தில் இலங்கைக்கு அருகே வளிமண்டல சுழற்சி மேலடுக்கிலே ஏற்பட போகிறது. இதனால மாலை இரவு இடிமழை பொழிவு ஏற்படுத்த போகிறது. அதாவது பகலிலே வெயில், மாலையிலே கடலோரம் பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் இதில் ஒரு பெரிய தீவிர மழை இருக்க வாய்ப்பில்லை, ஆனால் லேசாக இருக்கும். மாத இறுதி நாட்களில் கனமழை தெரிகிறது. 29, 30, 31ஆம் தேதி. அதற்கு பிறகு ஆகஸ்ட் முதல் வாரத்திலும் அந்த காற்று சுழற்சி இருந்து கொண்டு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக அந்த மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் 30, 31, 29, 30, 31 மற்றும் செப்டம்பர் 1, 2, 3, 4 தேதிகளிலே முதல் வாரத்திலே செப்டம்பரில் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு வளிமண்டல சுழற்சி காரணமாக.
ஆக தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வரை பெரிய அளவிலே தீவிரம் இல்லாமல் இருக்கும். இதன் காரணமாக அணைகளுக்கு நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை குறைவாக இருக்கும் என்பதனால அணைக்கு வரக்கூடிய நீர்வரத்து குறைந்திருக்கும். இதனால திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய அணைகளில் நீர்மட்டம் இறங்கு முகத்திற்கு செல்லும். லைட்டா அச்சப்பட வேண்டாம். உதாரணத்திற்கு மேட்டூருக்கு நீர்வரத்து தற்பொழுது குறைந்திருக்கும். கடந்த 2-3 நாட்களாக பெய்திருக்கக்கூடிய மழை கர்நாடக அணைக்கு வருகிறது. ஆனால் கர்நாடக அணை ஏற்கனவே திறந்து விடப்பட்டிருக்கிற காரணத்தினாலே, அணையின் மட்டம் குறைந்திருக்கிற காரணத்தினாலே வரத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். கர்நாடக அணை நிரம்புவதற்கு இப்பொழுதைக்கு வாய்ப்பில்லை. என்ன திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய உபரி நீர், குறைக்கப்பட்ட நீர் நிரப்பிக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே உடனடியாக கர்நாடக அணையிலிருந்து நீர் திறந்து விடும் அளவிற்கு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இப்பொழுதைக்கு மழை இல்லை. இருந்தாலும் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையக்கூடிய தென்மேற்கு பருவமழையினால் அணைகளை நிரப்பும், உபரி நீர் மேட்டூருக்கு வரும். அதுவரை இறங்கு முகத்திற்கு செல்லும். இப்ப மேட்டூர்ல 2 TMC 2 அடி குறைந்திருக்கு. 2 அடி. ஒரு நாள் ஒன்றுக்கு 10,500 கனஅடி திறக்கப்பட்டிருக்கு. ஆனால் வரத்து என்னமோ 3500 தான். கிட்டத்தட்ட முக்கால் டிஎம்சி திறப்பை விட வரத்தை விட திறப்பு கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே 2 நாட்களுக்கு 1.5 டிஎம்சி வீதம், 4 நாட்களுக்கு 3 டிஎம்சி வீதம் திறக்கப்படுகிறது கூடுதல் நீர். ஆக 4 நாட்களுக்கு 3 டிஎம்சினா இந்த மாதத்தில் ஒரு 10, 12, 4, 12 டிஎம்சி இந்த மாத இறுதிக்குள் குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஆக முழு கொள்ளளவு 94 டிஎம்சினா அதில் ஒரு 12 டிஎம்சி குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அடுத்த மாதத்தில் ஒரு 2 டிஎம்சி குறைய வாய்ப்பு இருக்கு செப்டம்பர் முதல் வாரத்தில். ஆக எல்லாம் சேர்த்தால் ஒரு 15 டிஎம்சிக்குள்ள கொஞ்சம் குறையும். ஆக 70 டிஎம்சி ஆகிவிடும். அது 80 டிஎம்சி ஆகிவிடும், மன்னிக்கவும், 80 டிஎம்சியாக இறங்கு முகத்துக்கு போயிடும். 80 டிஎம்சி என்பது மிகப்பெரிய இறங்கு முகம் அல்ல, கவலைப்பட வேண்டாம். 100 அடிக்கு கீழே வந்துடாது. அதற்குள் அடுத்த மழை பொழிவை ஏற்படுத்தி மழை அணையை நிரப்பும். கண்டிப்பாக செப்டம்பர் 8க்கு மேல் அக்டோபர் 14 வரை நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலும் காற்று சுழற்சி ஏற்பட்டு தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது செப்டம்பர் 8க்கு மேல். தென் மாநிலங்களுக்கு நல்ல மழை இருக்கு. ஆந்திர பிரதேசம் கடக்கக்கூடிய நிகழ்வு 2 இருக்கிறது. ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக, கோவா மகாராஷ்டிரா வழியாக பயணிக்கக்கூடிய நிகழ்வு காரணமாக தென் மாநிலங்களுக்கு செப்டம்பர் அக்டோபரில் நல்ல மழை காத்திருக்கிறது செப்டம்பர் 8க்கு மேல். இது நம்ம நீண்ட காலமே அறிவித்துக் கொண்டிருக்கூடிய தகவல் தான். இந்த தகவல் எல்லாம் துல்லியமறிய உங்கள் ஊருக்கு மழை எப்படி என்பதை மேலும் கூடுதல் தகவலுடன் அப்டேட்ஸாக தினசரி பெற வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதலுக்குட்பட்டது. தூறல் விழுந்ததும் வானிலையை பார்க்கும் பழக்கத்தை மாற்றி வானிலை அறிக்கைக்காக ஒரு 5 நிமிடம் செலவு செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு உங்கள் லாபத்திற்கு வானிலை அறிக்கை என்பதை புரிந்து கொண்டு இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.